Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் அவர்களது பெரியவர் காளை. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே மஞ்சு விரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி புகழை படைத்த பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் 0 நம்பர் 9 வந்துட்டு போங்க. 0 நம்பர் 9 அந்த இன்னொரு 9 ராஜான்னு போட்டுக்கும் போது வந்துட்டு போங்க தம்பி.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் போஸ் மகேஸ்வரன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு அப்ப சேப்பட்டி சட்டை என்ன ஓரமாக. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவோம்? ஜோரா விசிலடிச்சு உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் அவர்களது பெரியவர் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம்புதூர்
புதூர்
ரஸ்மின் அதிரா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் போஸ் மகேஸ்வரன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501, விழா குழுவின் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 5001.
அத்தனை பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூரில் அருள்வாளித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்தையா ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காடனேரி புல்வ நாயம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சென்னகரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் காடனேரி புல்வ நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனை தொடர்ந்து மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர், சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் ரஸ்மின் அதிரா காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருப்புவனம்புதூர் அஸ்வின் அதிரா காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் அவர்களது பெரியவர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்து பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் சிவகங்கை மாவட்டம் காடனேரிக்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வ நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவோம். மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீமு. எங்க ஜோரா விசிலிச்சு உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி புல்வ நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு, சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் அவர்களது பெரியவர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துறோம். ஜோர கைத்தட்டி விசில் அடிங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே சென்ற இடமெல்லாம் தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை பெற்றிட்ட மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் அவர்களது பெரியவர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க பொழுதி பறக்க நாட்டின வீரியத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் பல்வேறு சிறந்த காளைகளை எதிர்கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் எங்களது சொந்த மண்ணாம் காடனேரிக்கு தனி சிறப்பை பெற்ற காடனேரி புல்வ நாயம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் மண்ணின் மைந்தர் போஸ் மகேஸ்வரன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 5001 பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளைக்கு காளையின் உரிமையாளர் சென்னகரம்பட்டி சிங்கம் அவர்கள் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை மேலப்பிடாவூர் கிராம வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு என்னை தொட்டுப்பார் என்னை கட்டிப்பார் என்று ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் அவர்களது பெரியவர் காலை. இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம்புதூர் ரஸ்வின் அதிரா காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் மண்ணின் மைந்தர் போஸ் மகேஸ்வரன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501, விழா கமிட்டியாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 5001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு.
அனைத்து மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்த ஹீரோ ஹோண்டா உரிமையாளர் சிவகங்கை நகர் திரு அருமையனன் முத்தையா ஹோண்டா உரிமையாளர் அவர்களுக்கும் குத்துவிளக்கு மற்றும் தாம்பூலம் வழங்கி சிறப்பித்த கிராம பொதுமக்கள் இளைஞர்களுக்கும் அன்னதானம் நன்கொடை வழங்கி சிறப்பித்த மேலப்பிடாவூரை சேர்ந்த MN சகோதரர்களுக்கும் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை எங்கள் வீடு வாசலை திறக்க மாட்டோம், தமிழகத்தில் நாட்டின காளைகளை நாங்கள் பாதுகாப்போம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு சென்னை மெரினாவில் 5 லட்சம் பேருக்கு மேல் போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற விதமாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்தையா ஐயனார் கோவிலுடைய விரவு எடுப்பு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் அவர்களது பெரியவர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப எந்திரிச்சுக்கிறீங்க. இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவோம். வீரர்கள் சோறுடைந்த போல் தெரிகின்றது. எங்க ஜோரா விசில் கை தட்டுங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள் வீரர்களையும். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று வரியப்பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை முத்தையா ஹோண்டா ஸ்டோர் உரிமையாளர் உயர்திரு ராமச்சந்திரன் அவர்களை வருக வருக அன்போடு இருக்கின்றோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று வரிய பொருந்து சிறப்பித்த சிவகங்கை முத்தையா ஹோண்டா ஸ்டோர் உரிமையாளர் உயர்திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடி போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, மதுரை மாவட்டமா? இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிற்கு எங்களுக்கு அனைத்து சுற்றிற்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்த சிவகங்கை மாவட்டம் முத்தையா ஹோண்டா ஸ்டோர் உரிமையாளர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று அப்ப ஜோரா விசில் உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், காலையும் வீரர்களையும் சேர்ந்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
எந்த மாட்டுக்குமே விசில் சத்தமே வரலையா? இந்த மாட்டுக்கு தயா வருது. ஜோர் அவர்கள் விசில் அடிக்காமப்பா.
கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காலையா அப்ப 5 நம்பர் எந்திரிச்சிருக்குங்க, டக்குன்னு எந்திரிச்சிருங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, போட்டினா இதுலையா போட்டி? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி சிங்கம் அவர்களது பெரியவர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரம் இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகள். அப்போ பச்சை துண்டு அவர் யார் போய் விழா கமிட்டி அவர் கூப்பிடுங்கண்ணே, ஆடுக்கு உள்ள வந்துட போறாரு. ஆகா, கடைசி நேரத்தில். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம்புதூர் ரஸ்மினா அதிரா அவர்களது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டிசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? அப்ப எந்திரிச்சுக்கங்க டக்குன்னு. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை? கடைசி 3 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அப்ப யாருமே வெற்றி தோல்வி சகசம், யாரும் ஆரவாரம் பண்ணி.
மாட்டுக்காரன் ஏன் இப்படி பண்றியா? எந்த மாட்டுக்கார இப்படி வந்துச்சா? தம்பி மாட்டுக்கார அமைதியா இருங்க, மாட்டுக்கார அமைதியா இருப்பேன். அவர் ஏப்பா இப்படி கத்துறாரு உங்க ஆளு? தம்பி சென்னாயிரம்பட்டிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, ஆமா பாத்துக்கிறங்க.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா? அப்போ ஆள ஒரு ஆளு. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, அப்ப வாழ ஒரு ஆளு. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. அப்ப மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. அப்ப இதெல்லாம் தவறு. தம்பி 3ஆம் நம்பர் இங்க வாங்க. தம்பி 3ஆம் நம்பரு.